ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுவது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் முருக பெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க முருகனை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் பெறலாங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் கல்வி, திருமணம், வேலைவாய்ப்பு, வியாபாரத்தில் வெற்றி, உடல் ஆரோக்கியம் பல போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த முருக பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் எப்படி விரதம் இருந்து வழிபடுவது, அது மட்டும் இல்லாமல் இந்த முருகப்பெருமானை நம்ம தரிசிப்பதனால நம்மளோட வாழ்வில் எப்படி மாறும் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய்க்கிழமையில் யார் யார்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் மேலும் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடும் முறையானது விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவும் சிறப்புங்க. செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம் அல்லது வீட்டில் முருகனுக்கு பூஜை செய்யலாங்க. அன்றைய தினம் முழுவதுமே முருகரை நினைத்து விரதம் இருப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வழிபாடு எப்படி செய்வது? செவ்வாய்க்கிழமைக்குரிய சிவப்பு நிற மலர்களால் முருகனை அர்ச்சனை செய்யலாங்க. செம்பருத்தி, செவ்வந்தி மலர்கள் முருகனுக்கு மிகவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. முருகரோட பாடல்களை துதித்து பாடுவது நல்லது. முருகனுக்குரிய பாடல்கள் கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை நீங்கள் பாராயணம் செய்யலாம். நைவேத்தியமாக முருகனுக்கு பால், பழங்கள், சர்க்கரை பொங்கல் எல்லாமே நைவேத்தியமாக படைக்கலாம். மாலையில் மீண்டும் கோவிலுக்கு சென்று முருகரை வழிபட்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுறதுனால கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க முருகனை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நன்மை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. முருகரோட அருளால் கல்வியில் சிறந்தும் விளங்கலாங்க. திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு முருகரோட அருளால் விரைவில் திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளான இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபடுறதுனால உங்களுக்கு விரைவில் பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபமானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப கஷ்டத்தான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து நீங்கள் வழிபடுறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும். துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே ரொம்பவும் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்களோட வாழ்வில் மகிழ்ச்சியானது உண்டாகிறதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய விரதம் இருக்கிறதுனால உங்களோட வாழ்வில் பல அதிர்ஷ்டங்கள் சேர்வதை உங்களால் உணர முடியுங்க.
அதே மாதிரி நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கடன் பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எப்படி இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாங்க. முருகருக்கு உகந்த கிழமையானது செவ்வாய்க்கிழமையாகுங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகனை தொடர்ந்து வழிபட்டு வரவங்களுக்கு அனைத்துமே எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தான் கஷ்டத்தை கொடுக்கிறாயோ இறைவா அப்படின்னு புலம்புறவங்களுக்கு இந்த பரிகாரமானது மிக சிறந்த பலனாக கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை தோறுமே முருகனுக்கு இதை செஞ்ச துன்பமில்லாத வாழ்வு அடையும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதை எப்படி செய்வது அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். முருகரோட அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடலோர பகுதியில் அமைஞ்சிருக்கு. மற்ற படை வீடுகள் அனைத்துமே மலை மேலே உள்ளதுங்க. குன்றில்லா முருகன் கோவில் ஆதிசக்தி வாய்ந்தது. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வந்தாலே வந்த துன்பம் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை ஆக இருந்து வருகிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறுமே பதினோரு ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துக்கோங்க. அதை அந்த மஞ்சள் துணியில் சில பேர்த்துக்கு கோவிலுக்கு செல்ல வேணும் அப்படின்னாலே ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்குங்க. கோவிலுக்கு சென்றாலும் அங்கே பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் போகின்ற வழியிலேயே அல்லது வருகின்ற வழியிலேயே சண்டைகளும் சச்சரவுகளோடு நிம்மதி இல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடும். இப்படி கோவிலுக்கு சென்றாலே பிரச்சனைகள் வருகிறது என்றால் உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கர்மா அனைத்துமே உங்களை விட்டு நீங்க போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். எனவே இதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாங்க. கெட்ட கர்மா நீங்குவதற்காகவே கோவிலுக்கு போகும்போது இது போல கெட்டது எல்லாமே நடக் நமக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பொழுதுமே உங்களுக்கு கோவிலுக்கு செல்ல முடிகிறதோ அதுவரை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறுமே பதினோரு ரூபாயை முடிந்து வைத்து முருகரிடம் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். அறுபடை வீடுகளில் ஒரு படை வீட்டிற்கு நீங்கள் செல்லும்போது முடிந்து வைத்த காணிக்கைகளை கொண்டு செல்லுங்க. அங்குள்ள உண்டியலில் சமர்ப்பித்து வீடு மறுபடி நீங்கள் வீட்டுக்கு திரும்புங்க. மலை கோவில்களில் அமைந்துள்ள அறுபடை வீடுகளை காட்டிலுமே அதிக சக்தி வாய்ந்தது கடலோர பகுதியில் அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் இந்த கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரு ரூ பதினோரு ரூபாய் காணிக்கையை நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து சாமி படங்களில் வைத்துட்டு நீங்கள் மறுபடியும் கோயிலுக்கு போகும்போது அந்த இந்த பதினோரு ரூபாயை நீங்கள் கொண்டு போய் உண்டியில் போட்டுடலாங்க. திருச்செந்தூர் முருகனை நினைத்து மனதார வழிபடுறவங்களுக்கு கெட்டது நடக்கும் போது எல்லாமே இது போன்ற அறிகுறிகள் தென்படும். உங்களுக்கும் தென்படுகிறதா என்று பாருங்க. ஆபத்து நடக்கும் பொழுது அல்லது நமக்கு பிரச்சனைகள் தலை மேலே த தலை விரித்தாடும் பொழுது சேவல், மயில், முருகன் படம் அல்லது யாமிருக்க பயன்மேன் என்கின்ற வாசகம், முருகருடைய வேல், காவடி இவற்றில் ஏதாவது ஒன்று நம்மளுடைய கண் முன்னே வந்து தான் இருக்கிறேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைவூட்டும்படியாக நம்முடன் பயணிக்குங்க.
எத்தனையோ கிழமைகள் இருந்தால் கூட நாம் ஏன் முருகரை செவ்வாய்க்கிழமைகளை வழிபடுறோம் அப்படின்னு பல பேருக்கு பல டவுட் இருக்குங்க. இந்து சமயத்தில் கடவுள்களை வழிபடும் முறைகளில் பல்வேறு பாரம்பரியங்களும் இருக்குங்க. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகரை வழிபடுவது ஒரு தனி சிறப்பு மிக்க ஆன்மீக பழக்கமாகவும் சொல்லப்படுகிறது. ஏன் இந்த நாளில் குறிப்பாக முருகனை வழிபட வேண்டும் என்பதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்குங்க. அதை இந்த பதிவின் மூலமாக விரிவாக பார்க்கலாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை வழிபடுவதோட சிறப்பு என்ன, செவ்வாய் கிரகத்தோட சிறப்பு மிக்க தொடர்பு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. செவ்வாய் கிரகத்திற்கும் முருகருக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பானது இருக்குங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய் கிரகமானது போர் மற்றும் தைரியத்தோட அடையாளமாக சொல்லப்படுகிறது. ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகம் துணிச்சல், வீரம், வெற்றி, நிலம், சொத்து போன்றவற்றை சொல்கிறதுங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாளாகவும் முருகன் தமிழ் கடவுள்களில் வீரம் மற்றும் யுத்த திறன்களுக்கான கடவுளாக திகழ்கிறாரு. எனவே செவ்வாய் கிரகத்தோட முருகனுக்கு ஒரு நேரடி இணைப்பு உள்ளது. எனவே செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு அவரை வழிபடுவது மிக சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. ஆன்மீக பெருமிதம் மற்றும் தன் தன்னம்பிக்கை. முருக வழிபாடு வெறும் சடங்கு மட்டுமல்லாமல் அன்பையும் பக்தியையும் தைரியத்தையும் ஊக்குவிக்கும் ஒரு ஆன்மீக அனுபவமாகவும் சொல்லப்படுகிறது. முருக வழிபாடு பக்தர்களில் ஒரு ஆன்மீக பெருமிதம் மற்றும் தன்னம்பிக்கையை வளர்க்கிறதுங்க. முருகரை வழிபடுறவங்களுக்கு அவர் தன்னுடைய அருளை முழுவதுமாக வழங்குகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அருளோட துணையுடன் எந்த சவாலையும் எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முருகரானது அறிவு, ஞானம், சக்தி, வளமை அருள்பவர் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவதன் மூலம் அவரோட அருளை பெற முடியும். கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெறவும் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. நோய், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்களில் இருந்து விடுபடவும் முருகரை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடுறது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. முருக பெருமானை வழிபடுவதனால மன அமைதியும் வாழ்வில் தெளிவும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி தீய எண்ணங்கள், தடைகள் நீங்கி முருகன் அருள் உதவும் அப்படின்னும் நம்பப்படுகிறது. குறிப்பாகவே செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க அந்த தோஷத்தின் தீய விளைவுகளில் இருந்து விடுபடவும் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவது மிக மிக உகந்ததாகவும் சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் நல்வாழ்வு ஆகிய மூன்று முக்கிய அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு முக்கியமான சடங்குங்க. இது தனிப்பட்ட மற்றும் சமூக வாழ்வில் நேர்மையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகவும் இது சொல்லப்படுதுங்க. பக்தர்கள் தங்களோட விருப்பங்களுக்கு ஏற்ப செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடலாங்க. சில பேர் கோவில்களுக்கு சென்று வழிபடுவாங்க, மற்றவங்க வீட்டிலேயே ச வழிபடுவாங்க. முக்கியமான விஷயம் பக்தியுடன் நம்பிக்கையுடன் வழிபடுவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டிலேயே முருகனை வழிபட நம்பிக்கையுடனும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்ன நண்பர்களே, இந்த நாளைக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் இந்த முருகர் வழிபாடு மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். முருகரோட அருளை பெறுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள்.